ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சீக்கிரமாக 1 lakh savings பண்ணணுமா? இல்லை நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் நடுவில் எடுத்துடுறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ட்ரெண்டிங் மணி சேவிங் பாக்ஸ். அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஃபோட்டோ போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் மணி சேவிங் பாக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 lakh வர சேவ் பண்ணிக்கலாம். இதில் இருக்க கால்குலேஷன்ஸ்லாம் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்லாம் இந்த மணி சேவிங் பாக்ஸில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சீக்கிரமாகவே 1 lakh உங்களுக்கு சேவ் ஆகிடுங்க. இந்த பாக்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் நான் சொல்கிறேன். இதில் இருக்க கால்குலேஷன்ஸ் படி நீங்கள் அமௌண்ட் அந்த பாக்ஸில் போட போட ஒரு மார்க்கர் வச்சு நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ 1 lakh வந்து உங்களுக்கு ஃபில் ஆன பிறகு பேக் சைடு வந்து பாட்டம் சைடு வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். 1 lakh save பண்ண உடனே தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அது வேண்டவே வேண்டாம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு ரீயூசபிள் மணி சேவிங் பாக்ஸ். இப்போ 1 lakh save ஆன பிறகு நீங்கள் மார்க்கரால் டிக் பண்ண அந்த மார்க்கரை நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு நீங்கள் எரேஸ் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்த 1 lakh save பண்ணி வைக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீசெல்லர்ஸ்க்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் அவைலபிள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அக்ரைலிக் ஃப்ரேமில் வந்துருங்க. ஓ சாரிங்க, ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன்ல. 599 free shipping Tamil Nadu. Delivery time பார்த்தீங்கன்னா 5 to 6 working டேஸில் ரிசீவ் ஆகிடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.